பார்க்கலாம். மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிமுறைகளை மீறி குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வந்த செங்கல் சூளை குறித்த நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்து எமது செய்தியாளர் செந்தில் முத்துவுடன் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். செந்தில் முத்து, முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கரிணி. கடந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி பொதுமக்களினுடைய கோரிக்கையை ஏற்று திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள தளி கிராமத்தின் குடியிருப்பு பகுதிகளில் பாண்டி என்பவர் செங்கல் சூளை தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் அதன் மூலம் வெளியேறக்கூடிய புகை தங்களுக்கு மிகப்பெரிய அவதியை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறியதை அடுத்து விரிவான அளவில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது. அந்த செய்தியை மையப்படுத்தி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் பரிந்துரையின் பேரில் திண்டுக்கல் மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட பொறியாளர் மணிமாறன் அவர்கள் கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சம்பந்தப்பட்ட செங்கல் சூளையை ஆய்வு மேற்கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் மேலும் மூன்று செங்கல் சூளைகளை அவர் ஆய்வு மேற்கொண்டார். அந்த ஆய்வின் அடிப்படையில் அந்த ஆய்வின் ஆய்வின் அடிப்படையில் இன்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு திருத்தப்பட்ட நீர் மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிரிவு இருபத்தி ஐந்தின் கீழ் வரைமுறை மீறுதல் மற்றும் இசைவென்று இயங்குதல் பற்றி தகவல்கள் கேட்டு அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆய்வு மேற்கொண்டதின் அடிப்படையில் இந்த நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டுள்ளது. பாண்டி மற்றும் முத்து கவுண்டர், சுப்பிரமணியன் மற்றும் பாண்டி என நான்கு செங்கல் சூளை உரிமையாளர்களுக்கு இந்த நோட்டீஸ் என்பது அமைக்க அனுப்பப்பட்டுள்ளது. அந்த நோட்டீஸில் மாவட்ட ஆட்சியரின் பகிர்வு மூலமாக நியூஸ் செவன் தமிழ் செய்தியை எதிரொலியாக கொண்டு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகத்தின் தள அளவுகோல்களை மீறி இந்த சம்பந்தப்பட்ட நான்கு செங்கல் சூளைகளும் இயங்கி வருவதாகவும், எனவே இந்த செங்கல் சூளைகள் இருபத்தி ஐந்தாவது அந்த மேற்கோள் குறிப்பிட்ட சட்டத்தின்படி இருபத்தி ஐந்தாவது பிரிவின் கீழ் மீறியுள்ளதாகவும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய விளக்கத்தை ஏழு நாட்களுக்குள் அளிக்கப்படவில்லை என்றால் முப்பத்தி மூணு ஏ பிரிவின் கீழ் அந்த கால சம்பந்தப்பட்ட செங்கல் சூளை அல்லது நிறுவனத்தினுடைய மின்சாரம் துண்டித்தல், குடிநீர் இணைப்பை துண்டித்து அந்த செங்கல் சூளைகளை மூடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த நோட்டீஸில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியின் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்பகுதி மக்கள் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளனர். கரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி செந்தில் முத்து.